ஹாய், இது ஒருத்தவங்களுக்கான ஒரு பதிவுங்க. இப்போ நான் இந்த போட்டிருக்க வீடியோ ஒரே ஒரு பர்சனுக்கான ஒரு வீடியோ, சரிங்களா? இதை நான் லைவ்லலாம் பேச முடியாது. என்னோடய லைவில் வந்து நான் யாரை பற்றியும் பேச மாட்டேன். இது நேற்று நடந்தது, நேற்று நடந்தது எனக்கு பிடிக்கல, எனக்கு தப்புன்னு பட்டுடுச்சு. அதை வந்து நான் வேணான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். அதுலேருந்து அதை கேட்டு நான் வெளியே வந்துட்டேன், சரிங்களா? என்னை பற்றி உங்கள் சேனலில் உங்கள் லைவில் நீங்கள் பேசுகிறீங்க, அது தப்பு. அப்படி பேசக்கூடாது, சரியா? ஒரு விஷயம் உங்களுக்கு சரின்னு நான் போய் பார்த்தேன், வீடியோ போய் திரும்ப கூட போய் பார்த்தேன். அப்போ கூட எனக்கு வந்து எதுவும் தப்பாக தோணலைன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு தப்பாக தோணலைன்னா கரெக்டு, அது உங்களோட வச்சுக்கோங்க. உங்களோட புரிதல் வேறு மாதிரி இருக்கும், என்னோட புரிதல் வேறு மாதிரி இருக்கும். நான் எனக்கு புரிஞ்சதை என்கிட்ட வந்து நீங்கள் என்னோட சேனலில் வந்து மெசேஜ் பண்ண ஒரு சிஸ்டர்னு சொல்லி வாயை விட்டு நான் பேசுனதுனாலையும் வாய் அளவுக்கு நான் பேசலை, மனசார நினச்சதுனால ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து அந்த அட்வைஸ் கூட கொடுத்தேன். இல்லைன்னா அந்த அட்வைஸை நான் கொடுத்துருக்க மாட்டேன். இது எனக்கு தேவையில்லாத வேலை. என் வீட்டில் எனக்கு தெரிஞ்சதுன்னா என்னை செருப்பை கழட்டி அடிப்பாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை உங்களுக்கு நேத்தோட பேசி அதை முடிச்சிட்டேன். உங்களுக்கு நீங்கள் பேசலைங்க, என்னை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்குறாங்க, கமெண்டர் கேட்குறாங்க, அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன்ட்டு உங்களோட பதில் இருந்ததுன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, கமெண்டர் வந்து உங்களை கேட்டாங்கன்னா நான் அதை பற்றி பேச விரும்பலைங்க அப்படின்னு நானாக இருந்தால் அப்படி தான் சொல்லுவேன். நான் அதை பற்றி பேச விரும்பலைங்க, அவங்க ஒன்று சொன்னாங்க, எனக்கு ஒரு புரிதல், அவங்களுக்கு ஒரு புரிதல், பேசிட்டோன்னு சொல்லிட்டு அப்படி தான் நான் அவாய்ட் பண்ணிட்டு போவேனே தவிர ஒவ்வொருத்தருக்கும் வந்து கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். என்னோட சேனல் அங்கே மென்ஷன் பண்ணுறீங்க, என்னோட சேனல் நேம் வந்து மென்ஷன் ஆயிட்டிருக்கு, அதனால தான் நான் இப்போ இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட வேற எந்த வகையிலையும் நான் பேசணும்னு விருப்பப்படலை. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க வாழலாம், சரிங்களா? இது என்னோட மைண்டுக்கு வந்து நான் வேறு விதத்தில் பார்த்தேன், அது எனக்கு தப்பாக தோணுச்சு, அதை நான் சொல்லி விட்டு முடிச்சிட்டேன் நான். இதுதான் லாஸ்ட்டு உங்களுக்கு. இதோட என்னோட சேனல் நேமையோ நீங்கள் உங்கள் தரப்பில் நீங்கள் போடுற லைவில் இதோட மென்ஷன் பண்ணாதீங்க. இது வந்து நான் உங்ககிட்ட சிஸ்டர்னு சொல்லி பழகினேன் இல்லையா, அதுக்காக நல்ல மாதிரியாக சொல்கிறேன். நான் இது வேறு மாதிரியும் சொல்லுவேன், எனக்கு சொல்லவும் தெரியும், நான் ரொம்ப எப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பற்றி, சரிங்களா? இதோட அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் நேமை பற்றி பேசுறது நான் என்ன சொன்னேன், உங்ககிட்ட என்ன பேசுனேன்னு சொல்லிட்டு ஒரு லைவ்ல வந்து நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறத இதோட விடுங்க. ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதோ ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும் உங்களுக்கு. நான் ரொம்ப மரியாதையாக உங்களை வந்து பேசியிருக்கேன், சரிங்களா? இதோட வந்து என்னை பற்றி எந்த உங்களுடைய லைவ்ல பேசக்கூடாது. பேசினா நான் அடுத்த போடுற வீடியோ வேறு மாதிரி ரியாக்ட் இருக்கும் என்கிட்ட இருந்து.